வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. உங்களுக்காக அழகான வெரி இன்ட்ரெஸ்டான ஒரு கதை, என்னுடைய கற்பனை கதைன்னு கூட சொல்லலாம். ஒரு அழகான கிராமம். அங்கே வந்து நமது ராமகிருஷ்ணர் ஐயா மடம் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் பல பேருக்கு அன்னதானம், உபதேசங்கள், மாணவர்களுக்கு கல்வி முறையும் செய்து கொண்டிருக்கிறார். அதே கிராமத்தில் ஒரு சிறுவன், ஒரு பாட்டி. அந்த சிறுவன் என்ன செய்கிறார், அதிகமான முறையில் வெள்ளைக்கட்டி சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார். அதிகமான வெள்ளைக்கட்டியை வாங்கி சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார். அப்போ அந்த பாட்டி வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க, நம்ம பேரன் அளவுக்கு மீறி வெள்ளைக்கட்டி சாப்பிட்றாங்களே, இது இப்படியே சாப்பிட்டா அவர் உயிருக்கும் உடலுக்கும் ஆபத்து வந்துடுமே, இதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வந்து வருந்துறாங்க. பேரன்ட்ட சொல்கிறாங்க, இப்படி சாப்பிடக்கூடாதுப்பா, இது உனக்கு உயிருக்கு உடலுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பேரன் கேட்கவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் வெள்ளைக்கட்டி சாப்பிட்டுக்கே இருக்கார். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த ஊரில் வைத்தியசாலைக்கு போகிறாங்க. அப்போ வைத்தியர்னு சொல்கிறாங்க, ஆலோசனை சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையன் சிறுவன் கேட்கல. அப்போ அந்த பாட்டி ரொம்ப பேரனை நினச்சி வருந்துறாங்க, ஐயோ நம்ம பேரனை இழக்க போகிறோமே, என்ன செய்யறது அப்படின்ட்டு. அப்போ அந்த வழியாக ஒரு வயதான நல்ல மனிதர் அந்த வழியாக வரார். எங்கே வராரு? நம்ம ராமகிருஷ்ணர் மடத்துக்கு வராரு. அப்போ இடையில இந்த பாட்டியம்மா புலம்பிக்கிறத கேட்குறாரு, என்னம்மா இப்படி புலம்பிக்கிறீங்களே, என்னம்மா என்ன காரணம், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஐயா, என் பேரன் ஐயா, என் பேரன் வெள்ளைக்கட்டி அதிகமான முறையில் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, இதனால் அவன் உடல் உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயப்படுறேன். நானும் வைத்தியசாலைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனேன், பேரன் கேட்குற மாரி இல்லை, பேரன் கேட்குற மாரி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஐயா சொல்கிறாரு, இங்கே ராமகிருஷ்ணர் ஐயா மடம் வச்சுக்காரு, அங்கே இந்த பையனை கூட்டிகிட்டு போங்க, இந்த பையன் அவர் சொன்னால் கேட்டுக்கிடுவான், நீங்கள் காப்பாற்றிடலாம் பையனை பேரனை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ அந்த அம்மாவும் கேட்டுட்டு அந்த ராமகிருஷ்ணன் ஐயாட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் உபதேசம் பண்ணிக்கிறாரு. அப்போ கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐயா வணக்கம், நாங்கள் இந்த ஊரில் தான் இந்த கிராமத்தில் அழகான கிராமத்தில் வசிச்சுக்காரோம், என் பேர் அதிகமான வெள்ளைக்கட்டி திண்டுக்கிருக்கான், நீங்கள் சொல்லுங்க கேட்பான்னு சொல்கிறாங்க, சொல்லுங்கன்றிருக்காரு. அப்போ அப்படியாம்மா சரிம்மா அப்படின்றார்.
ஒரு முத நாளில். அப்போ அப்படியே கூட்டி போயிடறாங்க. மறுநாள் திங்கிறேன். அப்போ மறுநாளும் வராங்க. ஏ ஐயா மறுபடியும் வெள்ளைக்கட்டி திங்கிறேன். அப்படியாம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லி ஒரு பதிமூணு நாள் கடந்துடுது. அப்போ அந்த பையனுடைய உடல் ரொம்ப மோசமாக்கியிருக்கு. அப்போ வந்து அந்த அம்மா திருப்பி கூட்டி வந்து பதினாலாவது நாள் ரொம்ப கோபமாக, ஐயா ஒரு பதிமூணு நாளாக நான் கூட்டி வந்துக்கிருக்கேன், இன்றைக்கி கூட பதினாலாவது நாள், இந்த பையனை வெள்ளைக்கட்டி சாப்பிடான்னு சொல்ல மாட்டேங்கிங்க அப்படி ரொம்ப கோபம் பேசுகிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏப்பா பாட்டி தான் சொல்கிறாங்களே வெள்ளைக்கட்டி சாப்பிடாதுன்னு, சாப்பிடாதப்பா, உடலுக்கு கேடு, உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்துடும், உன் பாட்டி உன்னுடைய நலன் கருதி சொல்கிறாங்க கேளுப்பான்றாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரே கோபம். ஏய்யா இதைத்தாயா பதிமூணு நாள் சொன்னேன், இன்றைக்கி சொல்கிறத நீ அன்னைக்கே சொல்லிக்கலாம்னு ராமகிருஷ்ணனை பார்த்து கேட்குறாங்க. அப்போ தான் அந்த அம்மா அந்த ஐயா சொன்னார், ராமகிருஷ்ணன், அம்மா வாங்க, நானும் பதிமூணு நாளாக வெள்ளைக்கட்டி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், நீங்கள் சொல்கிறனால நானும் வெள்ளைக்கட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி பார்த்தேன், என்னாலையும் கட்டுப்படுத்த முடியல, நேற்று தான் வெள்ளைக்கட்டியை சாப்பிட்றத நிப்பாட்டினேன், அப்புறம்தான் இந்த பையனுக்கு நான் உபதேசம் பண்ணுறேன் அப்படின்றாரு. இதுலேருந்து என்ன அர்த்தம் புரியுது? நம்ம உபதேசம் செய்கிற மோச உபதேசம் செய்கிறதுக்கு நம்ம ஒரு உபதேசம் செய்கிறதுக்கு முதல்ல உபதேசம் செய்கிறது பெருசு இல்லை, அந்த உடைய தகுதியை நம்ம வளர்த்துக்கிறணும். இப்போ ராமகிருஷ்ண ஐயா எப்படி செஞ்சார், வெள்ளைக்கட்டி நம்ம மட்டும் சாப்பிட்டு அந்த பையனுக்கு புத்திமை சொல்கிறதுனால அவருக்கு புரிஞ்சுக்கிடுச்சு. வெள்ளைக்கட்டிய பையன் நம்ம சாப்பிட சொன்ன நம்மளே நம்ம வயசுக்கு நம்ம சாப்பிட மாட்டோம், முடிய கட்டுப்படுத்த முடியலையே, அந்த பையன் சொன்னால் எப்படி கேட்பாங்க? அதேமாரி தான் எந்த இதுவுமே நம்ம உபதேசம் செய்கிறோம்னு போய் யாருக்குமே நம்ம நம்ம மேலே பிழைய வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடாது. முதல் நம்மளை திருத்தி கொள்ள வேண்டும். அப்போத்தான் நம்ம சொல்கிற வார்த்தையிலையும் ஒரு நியாய தர்மங்கள் இருக்கும், அது அடுத்தவங்களுக்கும் உபயோகப்படும். அதனால் ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு முத முத உங்களை திருத்தி கொள்ளுங்கள், அப்புறமேலுக்கு அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள். அது வந்து அடுத்தவங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும், நமக்கும் நல்லா இருக்கும், நம்ம உபதேசம் செய்கிற எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இந்த கதை வந்து என்னுடைய கற்பனை கதை தான். இதில் இடையில அப்போ இப்போ பேட்ரி கொஞ்சம் இதாகிடுச்சு, மாறி மாறி வந்துச்சு. என்னன்னு இதில் முத முதல்ல நான் வீடியோ இப்போ தான் போடுறேன். இதை கொஞ்சம் யாரும் சாண்டப்படாமல் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ நல்லா வீடியோ போடுறேன். இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.